Happy birthday, Selva. Happy, happy birthday. Happy birthday, Selva. Happy birthday. Happy B-Day, Selva. Happy, happy B-Day. Happy B-Day, Selva. Oh, yeah. Feliz cumpleaños, Selva. My dog says to you, Selva. My dog says, oh, Selva, birthday, birthday, Selva. Happy B-Day, happy B-Day, Selva. Feliz cumpleaños, Selva, yeah.
Hello, எல்லாத்துக்கும் வணக்கம். ஹாய் மச்சி செல்வா, இன்னைக்கு உனக்கு தான் ஸ்பெஷல். என்னடா பர்த்டேடா உனக்கு? சரி ரைட்டு விடு. பாட்டு ஒன்று பாடுறேன், ஒழுங்காக ஊருக்கு வந்தோன்னே எனக்கு ட்ரீட் வச்சிருந்தா பாட போகிறேன், ஒழுங்காக கவனிங்க எல்லாம் அமைதியாக சத்தம் போடாதீங்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday day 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 to you Alva, happy birthday to you. Right, பாட்டு போதுமா? Okay, bye.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் செல்வா. உன்னுடைய அடுத்த பர்த்டே உன்னோட ஒய்ஃபோட செலிப்ரேட் பண்ண என்னோட வாழ்த்துக்கள். உன் வாழ்க்கையில் எப்பவும் சந்தோஷம் மட்டுமே இருக்கணும். உன்னோட கரியர்லேயும் இன்னும் நீ நல்லா வரணும். இப்படி உனக்கு விஷ் பண்ண சான்ஸ் கொடுத்த மாத்தி யோசி குடும்பத்துக்கு ஒரு பெரிய thanks. நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு நடக்கும்னு சொல்லுவாங்க. நீ எங்ககிட்ட காட்டுற அன்பு தான் இத்தனை பேர் நாங்கள் இந்த விஷஸ் மூலயமா இந்த அன்பை நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். நீ கோவப்பட்டாலும் அந்த நிமிஷம் மட்டும்தான். பேசிக்காக நீ வந்து ரொம்ப சென்சிட்டிவ், ஒரு குழந்த மாதிரின்றது இது நான் உங்ககிட்ட பழகுன வரைக்கும் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். தப்புனா தப்புன்னு யாராக இருந்தாலும் அங்கே அவங்கக்கிட்ட நின்று நீ பேசுகிற அந்த ஆட்டிடியூட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தவங்க ப்ராப்ளமை உன்னுடைய ப்ராப்ளமாக எடுத்து கேர் பண்ணி அதை என்ன பண்ணணும்னு நீ நிறைய யோசிப்ப, அதை பற்றி நிறைய பேசுவேன். இதெல்லாம் உங்ககிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம். இப்படி நிறைய உங்ககிட்ட சொல்லிகிட்டே போகலாம். பட் நிறைய பேர் விஷ் பண்ணணும். So once again wish you many more happy returns of the day. வந்து miss you lot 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 எலிக்குட்டி.
எனது ஆருயிர் நண்பன் செல்வாவுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றுமே சந்தோஷம் மகிழ்ச்சி மிக்கவும் வாழ்வில் வளமும் பெற்று இந்த பிறந்தநாள் போல எல்லா பிறந்த நாளையும் நல்லபடியாக மகிழ்ச்சியாகவும் கொண்டாட எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்படிக்கு விக்னேஷ்.
Happy birthday Selva, wish you many more happy returns. எப்பவும் நீ ஹாப்பியாக இருக்கணும். இப்போ இருக்கிற மாதிரியே எல்லார்கிட்டையும் பாசமாக கேர் அண்ட் அஃபெக்ஷனோட எப்பவும் இருக்கணும். உனக்கு தெரியும், லாஸ்ட் இயர் இதே நாள் உனக்கு பர்த்டே விஷ் பண்ணிட்டு தான் நான் ஃபஸ்ட்டு உன்கிட்ட பேச ஆரம்பித்தேன். அதுக்குள்ளே ஒன் இயர் ஆயிடுச்சு. பட் இந்த ஒன் இயரில் ஒரு நாள் கூட நீ என்னை சாப்பிட்டியான்னு கேட்காம இருந்ததில்ல. என்ன பிஸியாக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் நீ ஒரு மெசேஜ் கூட பண்ணாமல் இருந்ததில்ல ஒரு நாளும். நான் எப்படி இருக்கிறேன்னு எனக்கு தெரியல, பட் 200% எனக்கு நீ ஒரு நல்ல ஃப்ரெண்டாக, அட்வைஸ் பண்ணும்போது நல்ல கைடாக, கேராக, பாசமாக பார்த்துக்கிற. Thank you for your love and support. உனக்கு தெரியும், அம்மா அப்பா நினச்சி நான் எவ்வளோ பெருமையாக நான் லக்கின்னு நினைக்கிறேனோ அதே மாதிரி தான் நீயும் எனக்கு God's gift. Once again happy birthday. எப்போவும் ஹாப்பியாக இரு. You are the best.
Ezhil, wish you happy birthday.
ஹாய்டா குழந்தை, ஹாப்பி பர்த்டே. உன்னை பற்றி சொல்ல நிறைய விஷயம் இருக்குது. நான் பெற்றது ரெண்டு முத்துக்கள். ஆனால் நான் பெறாமல் எனக்கு கிடைச்ச இன்னொரு முத்து நீ, இன்னொரு குழந்தை நீ. 2 வயசு 8 வயசு குழந்தைங்கள சமாளிக்கிறது தான் கஷ்டம்னு நினச்சேன். பட் 28 இல்லை 29 வயசு குழந்தைய சமாளிக்கிறதும் கஷ்டம்தான். I'm so lucky to have you. நான் உனக்காக எப்போவுமே ப்ரே பண்ணிக்கிறது ஒன்றே ஒன்று தான், நீ ஹாப்பியாக சிரித்து சந்தோஷமாக இருக்கணும், எந்த கஷ்டமும் உனக்கு வரக்கூடாது, உன் ஹெல்த் நல்லா இருக்கணும். எனக்கும் அதே தான், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ப்ரே பண்ணிக்கிட்டேன். உன் பர்த்டே அன்றைக்கி உன் கூட இல்லையன்ற ஒரு வருத்தம். It's okay, சீக்கிரம் சந்திப்போம். Once again happy birthday, love you so much, miss you lot குழந்தை.
மே 1 அந்த தலைக்கு பர்த்டேன்னா மார்ச் 31 எங்க சின்ன தலை செல்வாவுக்கு பர்த்டே. முகம் காணாது, முகவரி இல்லாது, கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் இவனை முகநூலில். போலியாக இல்லாமல் அசலாய் ஆசையோடு பேசியவன். கணினியில் கவிதை படைக்கும் வாலி இவன். டல்லா இருக்கிற நேரத்துல இந்த பில்லா வந்து நம்ம குரூப்ல மங்காத்தா விளையாண்டா ஒரே அட்டகாசம் அமர்கலம் தான். இவன் பாண்டியில் இருந்தால் மட்டுமல்ல, எங்கு சென்றாலும் வீசும் ஆனந்த பூங்காற்று. விரைவில் காதல் கோட்டை கட்டி உயிரோடு உயிராக கலக்க காத்து கொண்டிருக்கும் எங்கள் மைனர் மாப்பிள்ளை. நீ வாழ்வில் வெற்றி பெற்று கிரீடம் ஏற்று என்றும் ராஜாவாக வலம் வர இந்த துபாய் சிட்டிசன் ஜான்சனோட வாழ்த்துக்களும் சேர்த்து சொல்ற மச்சு. இவன் பிறந்த நாள் இந்த இனிய நாள் முடிவல்ல, இன்னும் ஒரு ஆரம்பம். Wish many more happy returns of the day மச்சு.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க, ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க. இது உனக்கு பர்த்டே சாங். ஓகே, இப்போ birthday wish. Wish you many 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 more happy returns of the day Selva. Be happy, have a peaceful, happy, healthy life. அப்புறம் வந்து அந்த கொழுப்பு, அந்த திமிரு அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோ, நல்ல பையனா இரு. ஓகே, இதுதான் birthday message. Okay, bye, happy birthday to you.
அன்பு செல்வன் செல்வாவுக்கு என் உளமார்ந்த இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். தம்பி வாழ்க வளமுடன். நீங்கள் எப்பவும் நல்லா இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களின் நட்பு கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். எப்பவுமே எங்கள் செல்ல தம்பி, அன்பு தம்பி தான். ஓகே, வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள் தம்பி. God bless you.
పుట్టినరోజు జేజేలు చిట్టి పాపాయి, నీకు ఏటేటా ఇలాగే పండగ. పుట్టినరోజు జేజేలు చిట్టి పాపాయి. హాయ్ సెల్వా, పుట్టినరోజు శుభాకాంక్షలు. Many more happy returns of the day.
Selva, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஒரு சின்ன கவிதைம்மா உனக்கு. வாழ்வின் தன்மையை மலர்ந்த பூவின் மென்மையாய் மனதினில் கோர்த்து, மலரின் நறுமணத்தை மனதினில் இருத்தி, வாழும் நாளில் புன்னகையை மட்டுமே உனக்குள் கொண்டவனாய், எனது அன்பு உடன்பிறவா தம்பி, புவியுள்ளவரை பூமித்தாய் போற்ற மலர்கள் தூவி மனமகிழ்வாய் வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் சகோ செல்வா மனோகரன். இங்கே இதை பற்றி நான் பேசுகிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி விஷயத்த நம்ம குரூப்பில் பண்ணுறதுங்கிறது எனக்கு சந்தோஷமான விஷயமாக தான் படுது. இங்கே வந்து நான் சொல்ல வர்ற விஷயம் வந்து செல்வாக்குன்றதை விட நம்ம ரெண்டு பேருக்குமான ரிலேஷன்ஷிப்பை பற்றி மற்றவங்க எப்படி தெரிஞ்சுக்கிறாங்கன்றதுக்காக தான். ஏன்னா செல்வா பற்றி சொல்கிறதுக்கு, செல்வாட்ட நான் சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா நான் என்ன சொல்ல வரனோ எனக்கு முன்னாடி செல்வா யோசிச்சிருப்பார். அதே மாதிரி நான் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும்னு யோசிச்சுட்டு இருப்பேன், அதை செல்வா செஞ்சுருப்பார். ஸோ எங்களுக்குள்ள அதுதான் அண்டர்ஸ்டாண்டிங். அதனால தான் வந்து செல்வா என்னோடய லைஃப்பில் எப்பயுமே சம்திங் ஸ்பெஷல்.
பட் எங்களுக்குள்ளேயும் ஆர்கியூமெண்ட் வந்திருக்கு. பட் ஒரே ஒரு தடவை தான். அது எங்களோட ஃபஸ்ட்டு மீட் அன்றைக்கி மதுரையில் வந்தது. அது ஒரு பொலிட்டிக்கல் ஆர்கியூமெண்ட்டாக இருக்கலாம். பட் எங்களுக்குள்ளே நடந்த ஃபஸ்ட்டு ஆர்கியூமெண்ட்டும் அதுதான், கடைசி ஆர்கியூமெண்ட்டும் அதுதான். என்ன ரீசன்னா, அதுலேயே நான் வந்து செல்வாவை கேட்ச் பண்ணிட்டேன், இதுதான் செல்வா அப்படின்றது. அவரும் என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால தான் எங்கள் ரிலேஷன்ஷிப் இதுவரை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டுருக்கு. என்னோடய லைஃப்பில் கடவுள் கொடுத்த பல பரிசுகள் இருந்தாலும் அதில் முக்கியமாக விரல் விட்டு எண்ணக்கூடிய பரிசில் செல்வா கண்டிப்பாக இருப்பார். அது இவர் வந்து எனக்கு ஒரு சகோதரனை கிடைச்சதுக்கு வந்து கடவுளுக்கும் நன்றி சொல்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் என்னோடய பல விஷயங்களை எனக்கு கொடுத்துருக்கிறது செல்வா தான். அது நட்புக்கரங்களில் ஆரம்பித்து இன்னைக்கு மாத்தியோசி வர வந்துகிட்டு இருக்கு. பட்டு நட்புக்கரங்களில் தான் நீங்கள் எல்லோரும் கிடச்சிங்க. மாத்தியோசியில் இன்னும் பல படி கிடச்சிருக்கு எனக்கு அவங்க உங்கள் மூலியமாலாம். ஸோ இந்த நேரத்தில் செல்வாக்கு நன்றியும் சொல்லிக்கணும். பட் நன்றி சொல்லி அவரோட எங்கள் ரிலேஷன்ஷிப்பை நான் தூரம் வச்சுக்க விரும்பலை. எப்பயுமே இருப்பேன். செல்வாவோட சந்தோஷம் தான் என்னோடய சந்தோஷம்.
ஹலோ மாப்பி, நல்லா இருக்கியா? பேசியே ரொம்ப நாளாச்சு உங்கள்கிட்ட பேசி. பிறந்த நாளா இது மூலமாக பேசுகிறோம். பிறந்த நாள்னு சொன்னோன்னே எனக்கு ஞாபகம் வர்றது, நீ எனக்கு ஏன் பிறந்த நாள் அன்னைக்கு நீ ஃபோனில் ஸ்பீக்கர் ஃபோனில் போட்டு ஹாப்பி பர்த்டே பாடினது தான். நான் பாடினேன்னா எல்லோரும் ஓடிடுவாங்க. ஸோ பாடவும் வராது எனக்கு. கவிதை அது உங்களுக்கு எட்டாவது ஒன்று காப்பி பண்ணி பண்ணி போடுவோம். நல்லா இரு மாப்பி, எல்லா சந்தோஷமும் கிடச்சி எல்லா செல்வங்களும் பெற்று எல்லா கனவுகளும் நிறைவேறி இந்த வருஷம் வர்ற புது புது சொந்தங்கள் எல்லாமே நல்லா அமைய வாழ்த்துக்கள். சொந்தங்கள்னு சொன்னது என்னன்னு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உனக்கு. இந்த வருஷம் கல்யாணம்னு சொல்லி பேசிக்கிட்டாங்க. So all the best, happy birthday.
Hi பிசாசு. செல்வா செல்வா, உன் கூட அதிகமாக சண்டை போட்டது நானாக தான் இருக்கும். ஆனால் அதே நேரம் உன் மேலே பாசமும் வச்சுருப்பேன்னு சொல்லி உனக்கு நல்லாவே தெரியும்.
இன்னைக்கு உனக்கு பிறந்த நாளுக்கு நான் கவிதை சொல்லவோ இல்லை பாட்டு பாடவோ இல்லை. நான் இன்னைக்கு உனக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது ஒன்றே ஒன்று தான். என்னோட ஆயுளில் பாதியை கடவுள் உனக்கு கொடுக்கணும், அதுதான் என்னோட ஆசை. அதே போல் உன்னோட லைஃப் முழுசும் சந்தோஷமும் அமைதியும் மட்டுமே இருக்கணும். நம்மளோட இந்த சொந்தம் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அது முடிவுக்கு வரக்கூடாது, எப்பயுமே நம்ம பிரியாமல் இருக்கணும். அப்புறம் அஜித் படம் ரிலீஸ் அடுத்து எப்போன்னு சொல்லி பார்த்து வச்சுக்கோ சண்டை போடுறதுக்கு, ஓகேவா? அப்புறம் எப்பவும் கொடுப்பியே ஒரு சாக்லேட்டு, அது எனக்கு அடுத்த தடவை வரும்போது ரெண்டாக வேணும், பர்த்டேக்கும் சேர்த்து, ஓகேவா? கடைசியாக என்னோட பாசமலர் தம்பிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். காட் bless you பாசமலரே.